ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோங்க. நாங்கள் எங்கே போயிடுன்னு சொன்னேன், கெஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் வீடியோ நான் போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்தீங்களா? பார்க்கலைன்னா செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் திருமலை திருப்பதி தாங்க போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்தாச்சு, நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. நல்லபடியாக ரொம்ப தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். சரியான கூட்டங்க, பயங்கரமான கூட்டம். அவ்வளோ கண்ட்ரோலாக பண்ண முடியாத அளவுக்கு கூட்டம் வந்துச்சு. அத்தனை கூட்டத்துலேயுமே அந்த பெருமாள் நம்மளுக்கு ரொம்ப ஆசீர்வாதம் பண்ணி பண்ணாருங்க. அப்படியே ஃபுல்லாமே உச்சி முதல் பாதம் வரை மனங்குளிர்ந்து நம்ம பார்த்தோம். சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்கணும் இந்த பெருமாள் நான் வேண்டிக்கிறேன். எடுத்து வந்திருக்கேன். இந்த வீடியோ பார்க்க உங்கள் எல்லாத்துக்குமே, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே எல்லாத்துக்காக நான் வேண்டிட்டு தான் வந்திருக்கிறேங்க. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். எந்த குறையும் இல்லாமல் அந்த பெருமாள் புண்ணியத்தில் யாரும் எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியா எல்லாத்தையுமே வச்சுருக்கணும்னு அந்த ரொம்ப பெருமாளை வேண்டிக்கிறேங்க. நாங்கள் வரையில மணி காலையில் 3 ஆகி போயிடுச்சுங்க. நாங்கள் போய் ட்ரெயினில் போயிட்டோம். வரும்போது பார்த்திங்கன்னா பஸ்ஸில் தாங்க வந்தோம். கோயிலேருந்து நம்ம விழுப்புரம் வந்து, விழுப்புரம் சேலம் பஸ் ஸ்டாண்டு வந்து, சேலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருப்பூருக்கு பஸ் இருந்துச்சுங்க. அந்த பஸ்ஸில் வந்துட்டோங்க. மணி 3 ஆகி போச்சுங்க. இங்கே பாருங்கள், நாமம் போட்டிருந்தாங்க. அந்த அங்கே கோயிலில் நாமம் கட்டி நாமம் அச்சு வச்சுருந்தாங்க, போடுவாங்க. அழியில வச்சு இப்படியே இருக்குது. இனிமேல் தான் குளிக்கணும். எங்கள் பொண்ணு வீட்டு வந்திருக்கோம். பிரசாதம் கொண்டு வந்தாடி நேராக இங்கே வந்தாச்சு. பொண்ணு வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு போகலைங்க, இங்கே வந்துட்டோம். பொண்ணுங்களை பார்த்துட்டு பிரசாதம் கொடுத்து போகலான்னு வந்தாச்சு. இங்கே தான் இருக்குங்க. சமைச்சிட்டு பொண்ணுங்களை வேலைக்கு போயிட்டாங்க. அவங்க சமைச்சிட்டு குளிச்சுட்டு சாயந்தரம் நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலாம். நாளைக்கு வேலைக்கு போகணும் இல்லைங்களா? சனிக்கிழமைக்கு லீவ் போட்டாச்சு. நாளைக்கு வேலைக்கு போகலாங்க. அடுத்த கோயிலுக்கு போக போகிறோம். அதுக்கு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல்லை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்தெந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் அப்படின்ட்டு தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம் இல்லைங்களா? தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். வீடியோ பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கூட கேட்டிருந்தேன், எல்லாருமே எங்கள் சேனலுக்கு போயிடுச்சுட்டு நீங்கள் பாஸ்வேர்டு எடுத்து வைங்க கேட்டிருந்தேன். எல்லாம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். எங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் எப்படி எடுக்கிறதுன்னு நான் உங்களுக்கு எங்கள் எடுத்துக்கிறோம். நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? எல்லாருமே நீங்கள் இதே போல் நம்ம குடும்பத்தோட அந்த பெருமாள் புண்ணியத்தால் எல்லோரும் ஒரு தடவை பெருமாள் கோயிலுக்கு போயிடும். நீங்கள் போயிருப்பீங்க, எங்கள் கோயில்னு சொல்ல, மீண்டும் போயிட்டு வாங்க, நல்லா இருக்கலாம் எல்லாத்துக்கும். அது நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் படி ஏறி போகிறதுன்னா நீங்கள் நாங்கள் சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முக்கியமான மேட்ரு உங்களை ஷேர் பண்ணுறேன். இந்த கொரோனா டைம் வர்றதுக்கு முன்னாடிங்க நீங்கள் எப்போ வேணாலும் மலை ஏறலாம் இல்லைங்களா? நீங்களே போயிருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சு நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், இந்த வீடியோ மூலியம் உங்களுக்கு சொல்கிறேங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சவங்க ஃப்ரீயாக விட்ருங்க, ஓகேங்களா? நான் சொல்கிறேன். முன்னே வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டெல்லாம் எப்போ வேணாலும் போகலாம். கொரோனா டைம் வர்றதுக்கு முன்னாடிங்க நம்ம பஸ்ஸில் இறங்கணும், நம்ம ட்ரெயின் இறங்கினோடனே அடுத்த செகண்டே வெளியே போனீங்கன்னா, ஸ்டேஷன் வெளியே போனோடனே நம்மளுக்கு ஆட்டோ இருக்கும் இல்லைங்களா? படிக்க போகிறதுக்கு ஆட்டோ ஒன்று படியில் இறக்கி விட்ருவாங்க. படியில் இறங்கினதுக்கு அப்புறம் அங்கே போய் தேங்காய் உடைச்சு சாமி கும்பிட்டு சாப்பிட்டு மலை ஏறிடலாம் இல்லைங்களா? இப்போ எப்படி தெரியுங்களா, கொரோனா வந்ததுக்கப்புறம் மேலே அலோடே கிடையாதுங்க. மலை ஏறக்கு அலோடே இல்லைங்க, பூட்டி வச்சுட்டாங்க கொஞ்ச நாள். அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ நீக்கி விட்ருக்காங்க. இப்போ வந்து காலையில் 6 மணிக்குங்க, காலை 6 மணிக்கு கேட் நீக்கிறாங்கன்னா சாயந்தரமாக மாலை 6 மணிக்குள்ளே நான் மலை ஏறி முடிச்சிடணும் இல்லைங்களா? மலை ஏறி முடிச்சிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் மேலே மலைக்கு 7வது மலைக்கு நீங்கள் ஏற முடியும். அப்படி ஏற முடிச்சு சீக்கிரமாக மலை ஏறிக்கிங்க. நீங்கள் என்ன பண்ணுன்னா நைட்டு வந்து 5:30 மணி ட்ரெயின் இருக்குது இல்லைங்களா? 5:45 ட்ரெயின் இருக்குது திருப்பதி போகிறக்கே. நீங்கள் அதை ஏறிக்கிங்க. எக்ஸ்பிரஸ் வண்டி நீங்கள் ஏறிட்டிங்கன்னா ஒரு மணிக்குள்ளே கொஞ்சம் ஸ்டேஷன், இது திருப்பதி ஸ்டேஷனுக்கு நீங்கள் போயிடலாங்க. போயிட்டு நீங்கள் வெளியே போனீங்கன்னா ஆட்டோ இருக்கும், போய்க்கலாம். அதே மத்தியானம் சாயந்தரம் அதே மாதிரி தாங்க. நைட்டு போயிட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் தங்கியிருக்கணும். ஒரு 3 மணி நேரம், 1.5 மணிக்கு இறக்கி விட்ருவாங்களா? அப்படியே கொஞ்சம் சாப்பிட்டு காப்பியை சாப்பிட்டு கொஞ்சம் வெளியே உட்காந்துருந்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் அவங்க டோக்கன் தராங்க. தேவஸ்தானம் டோக்கன் மேலே தராங்க மலைக்கு போகிறதுக்கு. நீங்கள் பஸ்ஸில் போகிற அப்படின்னு இங்கேயே ஃபுல் கூட்டமாக இருக்குது, நீங்கள் அதை பார்த்துக்குங்க. இப்போ நீங்கள் டோக்கன் வாங்கிட்டு போகணுன்னா இங்கேயே ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடியே பெரிய குடோன் இருக்குதுங்க, அங்கே டோக்கன் வாங்கிக்கலாம். நீங்கள் படியேறி போகிறீங்கன்னா மேலேயே கொஞ்சம் தூரம் போனோடனே டோக்கன் தராங்க. தேவஸ்தானத்தில் திருமலை தேவஸ்தானம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு டோக்கன் தராங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நைட்டு வண்டி ஏறிக்கிங்க. நைட்டு வண்டி ஏறிட்டிங்கன்னா நீங்கள் 1 மணி 1:30 2 மணிக்கு போயிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கேட்டு வந்து 6 மணிக்கு நீக்கிடுவாங்க. கண்டிப்பாக 6 மணிக்கு நீக்கிடுவாங்க. நீங்கள் 6 மணி மலை ஏறினீங்கன்னா மத்தியானம் மலைக்கு நீங்கள் போயிடலாங்க. 7வது மலைக்கு நீங்கள் போயிடலாம். 3500 படிங்க, அது ஒன்று ஒன்று இருக்கும், சேர்த்துட்டு 3600 படி வருதுங்க. நான் என் கணக்கு வந்து 3600 படி கணக்கு நான் சொல்கிறேன். அதில் பார்த்துக்கு அதில் வந்து 3500 படி தாங்க போட்டிருக்காங்க. ஒன்று ரெண்டு எச்சா வரும் இல்லைங்களா? நீங்கள் கண்டிப்பாக அப்படி போயிருங்க. நைட்டு நீங்கள் மத்தியானம் வண்டி ஏறிட்டு நீங்கள் இப்போ போகணுன்னா முடியாது, ரொம்ப லேட்டாயிரும். நம்ம குழந்தைய கூட்டிகிட்டு போகிறதுனால குழந்தைய நடக்க முடியாது, நம்மளால் நடக்க முடியாது இல்லைங்களா? நம்மளாம் உட்காந்து தான் போவோம், லேட்டாயிரும் இல்லைங்களா? அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நைட்டு வண்டி ஏறிக்கிங்க, போய் வெளியே நைட்டு ஸ்டேஷனில் இறங்கிடுவீங்க.
காலையில் நீங்கள் 6 மணிக்கு கேட் நீக்கி போய் உட்காந்துக்குங்க. படிக்கட்டை போய் அங்கே தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டு உட்காந்துட்டிங்கன்னா கேட்டு நீக்குவாங்க. ஓகேங்களா? 6 மணி நீக்குவாங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் மலை ஏறதுக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு இங்கே போயிடலாங்க. கண்டிப்பாக மலை ஏறி பார்க்கணும், ரொம்ப உகந்தது தான். அப்போ வந்து நாங்கள் வந்து லேட்டாகி போனதுனாலைங்க நாங்கள் பஸ்ஸில் தாங்க மலை போயிட்டோம். உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வருங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோ நான் அப்ளை பண்ணிகிட்டே இருப்பேன். எங்கே போவோம், பஸ்ஸில் போகும்போது எடுத்திருக்கேன், எங்கெங்கே எடுத்திருக்கேன், வரும்போது எடுத்திருக்கேன், போகும்போது எடுத்திருக்கேன். எல்லாமே உங்களுக்கு அப்ளை பண்ணுறேங்க. எல்லாருக்கும் நன்றி. எல்லாத்துக்கும் ஓம் நமோ நாராயண நமக. ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பயனுள்ளதாக இருந்தால், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக நைட்டு வண்டி ஏறிக்கிங்க. வேடிக்கை காத்தா நீங்கள் 6 மணிக்கு மலைக்கு போகிறக்கு நடந்து போகிறீங்கன்னா நைட்டு வண்டி ஏறிக்கிங்க. பஸ்ஸில் போகிற அப்படி இருந்தால் நீங்கள் காலையில் வண்டி ஏறிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.